சிம்பிளாக குயிக்காக கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கொள்ளு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொள்ளை வேக வச்சு அந்த தண்ணி எடுத்து ரசம் வைப்பாங்க. பட் இது வந்து நல்லா ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி கொள்ளு வந்து நல்லா வெடித்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறம் இதை எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வெடித்து வரணும். இதுக்கு ஒரு வரமிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மல்லி. இது எல்லாத்தையும் தனியாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் அந்த கொள்ளு கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு கூட ஒரு நாலு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, இதை முதல்ல வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கினா போதும். இந்த சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணி இந்த மாதிரி அதையும் இது கூட சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாம், லைட்டாக இந்த மாதிரி வதக்கினா போதும். இதை வதக்கினதுக்கப்புறம் அந்த பொடி கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுத்து முதல்ல இந்த கொள்ளு, இந்த ஜீரகம், மிளகு இது எல்லாத்தையும் முதல்ல பொடி பண்ணிக்கலாம். நல்லா பொடியாயிடுச்சு. இது கூடவே வதக்கி வச்ச வெங்காயம், பூண்டு, தக்காளி இதை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து இது ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி வந்துடுச்சு. இதுக்கு கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாணலியில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை தாளிச்சுக்கோங்க. இப்போ இந்த அரைச்சி வச்ச கொள்ளு மிக்சரை அப்படியே உள்ளே ஊற்றிடுங்க. கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம புளியெல்லாம் சேர்த்து அரைக்கலை. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா ஓரத்தில் இந்த மாதிரி நுரைச்சி வந்திருக்கு. இது ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். புளியை சேர்த்து அரைச்சிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம். அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சோண்டு புளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கடைசியில் அந்த கொதித்து வரும்போது சேர்த்து ஒரு ஒன் டு டூ மினிட் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா ரசம் ரெடி.